அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். லூக்கா 15 இயேசு ஒரு உவமையை சொல்லுகிறார். அதிலே ஒரு மூன்று விதமாய் சொல்லுகிறார். காணாமல் போன ஆடை குறித்து சொல்லுகிறார், அடுத்து காணாமல் போன காசை குறித்து சொல்லுகிறார், அடுத்து காணாமல் போன குமாரனை குறித்து சொல்லுகிறார். அதில் இந்த குமாரனை குறித்து சொல்றப்ப அவர் அழகா அதை சொல்றாரு. ஒருவனுக்கு 2 குமாரன் இருக்கிறான். அதுல சின்னவன் என்ன செய்யறான், அப்பாட்ட சொத்தை கேட்டு பிரிச்சு வாங்கிட்டு போயிடுறான். துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி கடைசி சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பண்ணி சாப்பிட்ற சாப்பாட்டை பண்ணியோட பண்ணி இவன் சேர்ந்து சாப்பிட எஜமானவன் துரத்தி விடுகிறான். துரத்தி விடுறப்ப அவனுக்கு புத்தி தெளிந்து என்ன சொல்றான், எங்க அப்பா வீட்டுல வேலைக்காரருக்கு பூர்த்தியான சாப்பாடு இருக்கு, நான் ஏன் இங்கே இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நான் எங்க அப்பாட்ட போறேன். போயிட்டு நான் பையனா இருக்க விரும்பல, வேலைக்காரன்ல ஒருத்தனா கூட என்னை வச்சுக்கோங்கன்னு நான் கேட்கிறேன்னு அவன் போகிறான். அவனுக்கு இப்போதைக்கு என்ன வேணும்னா சோறு வேணும், இல்ல இந்த மாதிரி வேணும்ட்டு அவன் போகிறான். அவனோட எதிர்பார்ப்பு, நான் வேலைக்காரனா இருந்துக்கிறேன், நான் ஏதோ ஒரு வயிற்றுக்கு இருந்தா போதும்ட்டு நான் ஆண்டவர்கிட்ட வர மாதிரி அப்பாட்ட வரான். அப்போ அப்பா என்ன செய்யறாரு, தூரத்துல அவன் வரதை பார்த்துட்டார். இவன் பண்ணி மேய்ச்சிட்டு இருந்தான், முடியெல்லாம் வளர்ந்து அழுக்காகி ஆளே வித்தியாசமாகி வரான், எல்லாவற்றையும் இழந்து ஆள் நல்லா இருந்தானா இப்ப பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாம அலங்கோலமா வரான். ஆனா அப்பா என்ன செய்கிறாரு, என் பையன் தெரிஞ்சவனே ஓடி போறாரு. ஓடி போய் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தார். கொடுத்துட்டு ஒண்ணு சொல்றாரு, என்ன அப்படின்னா, தன் ஊழியக்காரரை நோக்கி என்ன சொல்றாரு, லூக்கா 15:22, நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்தி இவன் கைக்கு மோதிரத்தையும் கால்களுக்கு பாதரட்சைகளையும் போடுங்கள். அப்ப இவனுக்காக ட்ரெஸ்ஸு மோதிரம் செருப்புலாம் ரெடியா வச்சிருக்கிறாரு. இன்னைக்காவது இவன் வந்துருவான், இன்னைக்காவது இவன் வந்துருவான் அப்படின்னு. கொழுத்த கன்றை அடியுங்கள், நாம சந்தோஷமா விருந்து செய்யணும், ஏன்னா என் பையன் வந்துட்டான் அப்படின்னு. அப்ப இதை வச்சு ஆண்டவர் நமக்கு நிறைய பாடங்களை இதுல வச்சிருக்கிறாரு பாருங்க. இன்னைக்கு இதுல 3 விஷயத்த நான் சொல்றேன். அப்போ இவன் வருகிறான், வரும்பொழுது தகப்பன் எவ்வளவு அன்புள்ளவர், அவனை தேடி ஓடி போனார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன். அவன் சில இடங்களில் நம்ம எல்லாத்துலயும் ஆண்டவர்கிட்ட நல்லா இருப்போம், ஆனா ஒரு சில ஏரியால அவர்கிட்ட போக மாட்டோம் பாருங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ கொண்டு வா, அந்த பிரச்சனையை என்கிட்ட கொண்டு வா, நான் சரி செய்யறேன், நீங்க வா, நான் சரி செய்யறேன். சில நேரம் நம்ம நினைச்ச மாதிரி ஆண்டவர் கிரியை செய்யலைன்னு நம்ம ஒரு கோபமா இருப்போம், வருத்தமா இருப்போம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ என்கிட்ட வா, நான் கட்டி அணைத்து நான் சரி செய்கிறேன் என்றார். அவன் இதுல பாருங்க, உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வர சொல்றாரு, கைக்கு மோதிரத்தை கொடுக்க சொல்றாரு, அப்புறம் காலுக்கு பாதரட்சை. அப்போ உயர்ந்த வஸ்திரத்தை அவன் போடுறான் அப்படின்னா அவனுடைய அடையாளத்தை மாத்துறார். அவன் நம்மளுடைய அடையாளத்தை ஆண்டவர் மாத்துறார் பாருங்க. அடையாளம் மாறும் பொழுது அவன் எப்படி அவனை பார்க்கறவங்க என்ன சொல்றாங்க, இவன் ராஜகுமாரன், இவன் இந்த வீட்டுக்குள்ள. அவன் அப்பா அவனுக்காக அந்த உயர்ந்த வஸ்திரத்தை ரெடியா வச்சிருந்தார்.
ஒருவேளை நீங்க நம்ம அந்த அடையாளத்தை இழந்து நீங்க இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, இந்த உயர்ந்த வஸ்திரம் உனக்காக. ஆமென். உன் அடையாளத்தை நான் மாற்றுகிறேன், நீ என்னுடையவன், நீ ராஜா வீட்டு பிள்ளை என்று சொல்லுகிறார். ஆமென். இந்த உயர்ந்த வஸ்திரத்தை நம்ம உடுத்தி இருக்கும் பொழுது அந்த அடையாள மாற்றம் உண்டாகிறது. பார்க்கிற எல்லோருக்கும் நாம் யார் என்று தெரிகிறது. இயேசுவை தரித்து கொண்டவர்களாய் நாம் இருக்கிறோம் பாருங்க. அப்ப பார்க்கிறவங்களுக்கு அது நம்மளை பார்க்கிறப்ப ஆண்டவரை பார்க்கிற மாதிரி. ஆமென். எனவே அடையாள மாற்றம். அடுத்து பார்த்தீங்கன்னா, அடுத்து இவன் கைக்கு மோதிரம். மோதிரத்தை போட்டோன்னு என்ன ஆயிடுதுன்னா ஒரு அத்தாரிட்டி இருந்தது, அதிகாரம். அடையாளம் மட்டும் இல்லை, இப்ப அதிகாரம் இருக்கு. என்ன அதிகாரம்? இந்த வீட்டுக்குள்ள நான், எனக்கு இந்த வீட்டுல இருக்க எல்லா அதிகாரமும் இருக்கு. ஆமென். அப்போ ஆண்டவர் உங்களுக்கு அடையாளத்தை மட்டும் மாற்றல, அதிகாரத்தையும் கொடுத்தார். இந்த அதிகாரம் இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யலாம்? நம்ம அதிகாரத்துக்கு கீழே எதனாலும் செய்யலாம். ஆமென். இயேசு நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எதற்காக அப்படின்னா, பிசாசின் கிரியைகளை அழிக்க, பிசாசை நம்முடைய தேசத்திலிருந்து, வீட்டிலிருந்து, பட்டணத்திலிருந்து துரத்த. ஆமென். அப்போ உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. உங்க பிரச்சனையின் மேல் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. உங்க சூழ்நிலையின் மேல் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். அடையாளத்தை கொடுத்தாரு, அதிகாரத்தை கொடுத்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாதரட்சை. அது எதை குறிக்குதுன்னா ஆளுகையை குறிக்குது. ஆமென். எல்லாவற்றின் மேலும் அதிகாரம் மட்டும் இல்லை, ஆளுகை இருக்கிறது. ஆளுகை இருக்கும் பொழுது நம்ம அதிகாரத்தை தைரியமா பயன்படுத்துவோம். ஆளுகை இருக்கும் பொழுது சில நேரங்கள்ல பிசாசு நம்மளை பார்த்தாலே தெரிஞ்சு ஓடிடுவான் பாருங்க. இயேசு கடலை கடந்து அங்கிட்டு போனோம். இயேசு இங்கிருந்து கிளம்பும் பொழுதே அங்க பாத்தீங்கன்னா பிசாசு அலைக்கழிச்சு அப்படியே அலறி என்ன பண்றான், கடல் கொந்தளிப்பெல்லாம் ஏற்படுத்தி இயேசுவை டிஸ்ட்ராக்ட் பண்றான். இயேசு வந்தோடனே ஓடி வந்து பணிந்து கொண்டான். ஆமென். அப்ப ஆளுகை இருக்கும் இடத்துல பிசாசு பயந்து நடுங்குவான். உங்களுக்கு ஆளுகை இருக்கிறது. என்ன பிரதர் பிசாசு இவ்வளவு போராடுறானே பிரதர், சத்தியத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு ஆளுகை இருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்டால் பிசாசு அடிபணிவான், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆமென். எனவே இயேசு நமக்கு அடையாளத்தை கொடுத்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் ஆளுகையை கொடுத்திருக்கிறார். இத்தகைய மேன்மையுள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம், அவரோடு கூட இருக்கிறோம், ராஜாக்களை இந்த பூமியில் இருக்கிறோம். இந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்கள், ஆளுகை செய்யுங்கள், அடையாளத்தை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நாம் ராஜா வீட்டு பிள்ளை. கர்த்தர் நம் மூலமாய் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.